வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. தாத்தா, பாட்டி, மகா எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. அப்போ குழந்தை விளையாடிக்கிட்டே இருக்காங்க. நொண்டி விளையாடிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே அழகி கீழே விழுந்துட்டாங்க. விழுந்துட்டோன்னே ஓடி வராங்க. ராஜலட்சுமி அப்படி தூக்குறாங்க. ஐயோ என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் நொண்டி விளையாடிக்கிட்டே இருந்தேன், தெரியாமல் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி கேட்குறாங்க. இல்லை வயிற்றில் குறுக்குறுன்னுது, ஆனால் பசிக்குது, நாங்கள் போய் லைனில் நின்னா தான் சாப்பாடு தருவாங்க, இங்கே எங்கே நிற்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழகி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராஜலட்சுமி பயங்கரமாக அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்னம்மா நீ இன்னும் சாப்பிடவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு ஒரு ஆப்பிள் கட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த அந்த ஆப்பிள் இப்போ சாப்பிடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்காங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமாம் குழந்தை யாருமே நீங்கள் கவனிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே அப்படியே கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், இனிமே எல்லாரும் சேர்ந்து தான் குழந்தைய பார்த்துக்கணும், ஒரு நாளைக்கு ஒருத்தர் பார்த்துக்கணும், குழந்தை இல்லை கண்டிப்பாக நாம தானே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தாத்தா எல்லாருமே சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பேசிகிட்டு இருக்க சித்ராதேவி, எல்லாரும் பார்த்துக்கும் போது நீயும் பார்த்துக்க தானே வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இன்னைக்கு நீ தான் பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சித்ராதேவிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னது இந்த குழந்தைய நான் பார்த்துக்கணுமா, என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு சித்ராதேவி, இன்னைக்கு நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன குளிக்க வைங்க அப்படின்னு அழகி சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு போய் குளிக்க வைக்கிறாங்க. குளிக்கும் போது அந்த சோப்பு எல்லாத்தையுமே சித்ராதேவி மேலே அப்படியே தடவி விடுறாங்க. ஏ கம்முனு இருப்பாப்பா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி பயங்கரமாக கோவப்படுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்துக்கிறாங்க. அந்த பவுடர் எல்லாமே அடிச்சு விட்றாங்க. இதை எல்லாமே அப்படியே பார்க்குறாங்க மகா ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே. இவளுங்க ரெண்டு பேரும் என்னை பார்த்துக்கிட்டே இருக்காளுங்க, இவளுங்க நகர கூட மாட்டுறாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க சித்ராதேவி. அங்கேருந்து அப்படியே மகா பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. ஐயோ அம்மா வேற வீடியோ காலில் வராங்களே, குழந்தைய பார்த்துட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக அழகி வந்து பக்கத்துலேயே உட்காந்துட்டாங்க. ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் யார் இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி கேட்குறாங்க. அப்போ நடந்த எல்லாத்தையுமே மகா சொல்கிறாங்க. ஒருத்தவங்க வந்தாங்க, இந்த குழந்தையோட அப்பா இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோடீஸ்வரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன மகா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே அப்படி கேட்டுட்டு இருக்காங்க கோடீஸ்வரி. குழந்தையும் நல்லா பேசிகிட்டு இருக்கு, சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கு. ஆனால் மகா மட்டும் ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. அதை கோடீஸ்வரி பார்த்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பிரச்சனை எப்படியாவது சரியாகணும்.